நாயை பாருங்க, தண்ணியில் விளையாடுது. போடு போடு போடு. தண்ணி குடிக்குது.
அது குடிக்கட்டும் விளையாடு.
ரோக்கி தண்ணி குடிடா, போடா.
இந்தா இந்தா
ரோக்கி போ, தண்ணி குடி போ. போடு போடு போடு.
இந்தா இந்தா.
தண்ணி குடிச்சல அவ்வளோ தண்ணி குடி. தண்ணி கேட்டல்லனே, தண்ணியை குடி. இந்தா
தண்ணியில் பட போகுது போகுது.
திறந்து கடிக்க போகுது. ஓடி வா, இங்கே இங்கே ஓடி வா. மேலே பாய சொல்லு, மேலே பாய சொல்லு. பாயும் பாய் பாய், நீ பாய், அதுவும் பாயும். பாருங்க எப்படி பாயுதுண்டு. இப்போயே வந்து ட்ரைனிங் கொடுக்கணும் நாய்க்கு. பாய் இப்படி பாய் பாய், இப்போ மேலே பாய். ரோக்கி பாய் மேலே. தூக்கு தூக்கு ரோக்கியை தூக்கு. நடக்கவே ரோக்கியை தூக்கி ரெண்டு கால் நடக்க விடு. ரெண்டு கால் நடத்த வாவான். ரெண்டு கால் நடக்க விடு ரோக்கியா. ரெண்டு கால் நடத்தி கூட்டிட்டு வா. பாப்பா வா.
அப்படியே
இப்படி தண்ணியை குடிக்கணும் பைப்பில். குடி ரோக்கி,
அது வரும் புடன்
தண்ணியை குடி.
நீ கேட்காம
வா, எவ்வளோ தண்ணி குடிக்குதுன்னு.
கடிச்சு விளையாடுவது, கடிச்சு விளையாடுது.
தண்ணியை கடிக்குதா குடிக்குதா? டேய் பைப்பில் குடிடா, பூ தண்ணியா குடி.
இந்தா
குடி குடி ஓடு ரோக்கி.
இந்தா.
அப்படி ஆட்டுறது.
அப்படி ஆடினா தான் வரும் விளையாட.
ரோக்கி பைப்பில் தண்ணியா குடி.
வரும் வரும். சரி சரி.
வாரம் உதறத்தான் சரி. இந்த ரோக்கி என்னடா சும்மா நேரத்தில் வந்து கடிச்சு அங்கே பாரு, மாட்டுக்கிட்ட போயிருச்சு. கொஞ்சம் அஞ்சு அஞ்சுல வா. மாடோட சண்டை பிடிக்கிறது போயிருச்சு. ஏய் மாடு கூட சண்டை பிடிக்க போறியா ரோக்கி? மாடோட சண்டை பிடி பார்க்குறேன். மாடு ஜெயிக்குதா நீ ஜெயிக்குதான்னு பார்ப்போம். ரோக்கி பாரு, எல்லாம் முடிஞ்சு கடைசியாக மாட்டுக்கிட்ட போயிருச்சு. ரோக்கி மாடு போகுது வா இஞ்சால. ரோக்கி டே ரோக்கி இங்கே வாடா ரோக்கி. இங்கே பாரு என்ன நான் கடிக்குதுன்னு. அதை கடிக்காடா, இங்கே வா இங்கே வா. சீனு ஓகே வாங்க. தண்ணி குடிக்க போகுது. பைப்பை கடிக்காமல் தண்ணியை மட்டும் குடி. ஓகே காணுமா தண்ணி மூக்குக்குள்ளே போயிருச்சு ரோக்கிக்கு.
ஓகே, அங்கே பாரு எப்படி பாயுதுன்னு. பாய வை, பாய வை சீனு, பாய வை மேலே. நீ எப்படி பாயம்? அதுவும் பாயும்.
அது ஓடாது, ஓட போ.
ம், ஓடு ஓடு ஓடு. அங்கே போயிருச்சு. டேய், கேட்டப் கேட்டப் அப்படின்னா போகுது வழியில். எங்க ஓகே இங்க வா. ரொம்ப டயர்டாயிட்டியா? சோம்பேறி ஆகிட்டு ரொம்ப டயர்டாகிட்ட போல இருக்கு. எங்கே போன அவ்வளோ நேரமோ? ஆ, உன்னை விளையாடல சொன்னேன், விளையாடாம எங்கே போன? ஆ, அங்கே அங்கே போய் நில்லு. உன்னை விளையாடல சொன்னேன். சரி, உன்னை சொன்னேன்ல உன்னை விளையாட சொல்லி. எங்கே போன? ஆ, வெளியே ஏன் போன? ஏன் வெளியே போன? உன்னை போக சொன்னேன் வெளியில். இங்கே பாரு, அங்கே நில்லு நில்லு. ரோட்டுக்கு ஏன் ஓடுன? ஆ, ரோட்டுக்கு ரோட்டுக்கு ஓடுவியா நீ? ஓகே, உன்னை அங்கே நில்லு, அவர்த்த நில்லு. அவனை சொன்னல அங்கே போகக்கூடாதுன்னு. ரோட்டுக்கு ஏன் ஓடுன? இந்த உனக்கு சாப்பாடு இல்லை போ ரோட்டுக்கு போனதுக்கு. ஓகே ஓகே, வந்து கோபத்தில் போகுது, கோவப்பட்டுருச்சு. இங்கே வா, கோவப்படாத. கோவமா இப்போ உனக்கு? ஆ, இப்போ உனக்கு ஏசுனது கோவமா? ஆ, சரி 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 சரி, கோவப்படாத. Cool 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 down, cool down. சரியா? சரி, சாப்பாடு தரேன் இரவைக்கு, கோவப்படாத, கூல் டவுன். சரி சரி, படுத்து தூங்கு. ஆ, சோம்பேறி ஆகிட்ட இப்போ விளையாட மாட்டேங்கிற. இந்தா மேலே பாய் பார்ப்போம். ஓகே, ஏன் படுக்கிற இப்போ சோம்பேறியில்?